சார் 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 நீங்க யார் மூலமா வந்திருக்கீங்க?
இது வந்து கவர்மெண்ட்.
நீங்க நீங்க கட்சியில மாவட்ட பொது
கட்சிங்கிறது கிராமத்துல கிடையாது. இளைஞர் சார்பா நான் பேச முடியுமே தவிர, ஊர் சார்பா பேச முடியுமே தவிர, கட்சிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம் தான். கிராம
நிர்வாகம் தான் நீங்க பண்றீங்க. கோயில் எல்லாருக்கும் பொதுவான கோயிலுங்க.
பொதுதானே.
நான் பக்தங்க அந்த கோயிலுக்கு.
பக்தரா இருக்கட்டும்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க
எது சரி எது தவறுங்கிறத கரெக்டா
இல்லம்மா, நான் என்ன கேட்டேன்? என்ன கேட்டோம்? என்ன கேட்டா?
என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கணும்ல ஃபர்ஸ்ட்.
சரி, என்ன பிரச்சனை? நாங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கோம்? நீங்க சொல்லுங்க. இப்ப பேசுறீங்க, நாங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கோம்?
சொல்லுங்க.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்க.
ஏன் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. நீங்க ஏன் வந்து கேக்குறீங்க?
இல்ல இல்ல, இவ்வளவு நாள் வந்திருக்காங்க.
நான் உங்ககிட்ட பேசுறேன். உங்ககிட்ட பேச வரல. கட்சியில இருந்து எங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறா, நாங்க பார்க்க வந்தோம். நீ யாரு? நீ யாரு?
கோயில் எங்க இருக்கு? எங்க கோயிலுங்க? கோயில் எங்க கோயிலுங்க?
இல்லையா?
இல்லையா? உங்க உங்களுக்கு கோயில் நாங்க நாங்க வந்து பரதவாண்டிய காலத்துல இருந்து வந்த கோயில்.
நாங்க மருதவாண்டி, நாங்களும் மருதவாண்டி இருந்தேன். நாங்களும் மருதவாண்டி இருந்தேன்.
நீங்கள் யார் என்னங்கிற அப்படிலாம் இல்ல.
சரி,
யாருன்னு கேட்கக்கூடாது. முதல்ல நீங்க முதல்ல சொல்லுங்க. நீங்க யாருன்னு கேட்க கூடாது. யாரு?
ஆமா, வேற என்ன கேக்குறது?
யாரு? நீ
வேற என்ன சார் கேக்குறது?
நீங்க வந்து பேசுங்க.
நாங்க அதிகாரிகிட்ட பேச வந்திருக்கோம். போலீஸ் அதிகாரிகிட்ட பேச வந்திருக்கோம்.
வாங்கிட்டீங்களா?
அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. நீங்க ஏன் கேக்குறீங்க?
அப்புறம் வாங்கிட்டாங்க.
சார், கோவில் யாரு வேணா நிர்வாகம் பண்ணட்டும். எங்களுக்கு அது மேல எங்களுக்கு அதுல அவர் ஆதீனம் நடத்தட்டும், அவருக்கு மேல இருக்கவங்க நடத்தட்டும், ஊரார் நடத்தட்டும், நாட்டார் நடத்தட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. இந்த யானையை வழி நடத்துறதுக்கு யானையை இப்படித்தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. அது போட்டதும் கவர்மெண்ட் தான். இந்த யானையை பராமரிக்கிறது கவர்மெண்ட் அதிகாரிகள். இந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ணிருக்காங்களா நாங்க கேக்குறோம். நாங்க ஆதீனத்தை நான் உங்க டிஎஃப்ஓ கேக்குறோம்.
இவங்கள்ட்ட கேட்கல, டிஎஃப்ஓ கேக்குறோம், இவங்களுக்கு ஒண்ணு அங்க தூண்டி விட்டு பத்து பேர் தொண்டை வந்துருக்காங்க இவனுக்கு அங்கிருந்து. அப்பெல்லாம் பேசாதீங்க நீங்க.
சார், அப்படிலாம் பேசாதீங்க.
நான் இவர்கிட்ட பேசுறேன்.
நாங்க என்ன மேட்டர்னு தெரியல. நாங்க ஆதீனத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோமா? நாங்க டிஎஃப்ஓ கேட்கலாமா கேட்க கூடாதா சார்? நாங்க டிஎஃப்ஓ கேட்கலாமா கேட்க கூடாதா சார்? டிஎஃப்ஓ கேட்கலாமா கேட்க கூடாதா? டிஎஃப்ஓ கேட்கலாமா கேட்க கூடாதா அதிகாரியா? நாங்க டிஎஃப்ஓ தான் கேட்கிறோம். நாங்க உள்ள வரவே இல்லையே. நாங்க உள்ள வரவே இல்லை. யானை சார், யானை இறந்து போச்சுன்னா நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க. நாங்க கேட்கறது டிஎஃப்ஓ தான் நாங்க கேட்கிறோம் சார். யானை சார், அண்ணே சார், நாங்க எங்க அதிகாரிகள் பேசுறோம்.
ஆதீனத்தை நீங்க ஊர்க்கார பேர் இங்க வந்து பேசுங்க, நான் பயப்பட
அண்ணே அண்ணே, நாங்க சார், நாங்க அதிகாரிகிட்ட பேசுறோம்
ஊர்க்கார பேர் நீங்க
சார். நாங்க சார் ஆதீனத்தை சார் ஆதீனத்தை பத்தி கேள்வி கேட்டோமா? இப்ப நீங்க ஆதீனத்துல இருந்து வந்திருக்கீங்க. நாங்க டிஎஃப்ஓ அதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்கோம் சார். நாங்க ஆதீனத்தை பத்தி கேள்வி கேட்கல. ஆதீனத்தை பத்தி சார், நீங்க யார் சார்பா வந்திருக்கீங்க? நீங்க யார் சார்பா வந்திருக்கீங்க? டிஎஃப்ஓல இருந்து வந்திருக்கீங்க சார். நாங்க டிஎஃப்ஓ கேள்வி கேட்கிறோம் சார்.
கேட்கிற அவரை கேட்கறதுக்கு எதுக்கு இவங்க
நீங்க எதுக்கு வரீங்க? ஆதீனத்தை கோயில நான் கேள்வி கேட்டோமா?
கேட்கணும் டிஎஃப்ஓ.
டிஎஃப்ஓ நான் கேள்வி கேட்கிறோம்.
ஊர்ல இருந்து
இங்க
சம்பவம் நடந்திருக்குன்னு இருங்க, சம்பவம் நடந்திருக்குன்னு மூணு வாட்ச்மேன் இருக்கிறாங்க, ஒரு யானையை பார்க்க வந்திருக்காரு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன் நீங்க அஜாக்கிரதையா நீங்க இருந்தீங்க? இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு, இதை கண்காணிக்க வேண்டியது யாரு? சிசிடிவி கேமரா இருக்கு, அப்புறம் நைட்டு ஆள் இல்லையா?
போட்டோ எடுப்போம். ஏ போட்டோ எங்க எங்க அந்த போன?
இங்க ஆள் யாருமே இல்லையா? இங்க ஏன் சார் இவ்வளவு அஜாக்கிரதையா இருக்கீங்க நீங்க? இது பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? இது அரசாங்கத்தோட கடமை தானே. டிஎஃப்ஓ ரூல்ஸ் போட்டுருக்காங்க கவர்மெண்ட். அப்ப நீங்க வந்து அந்த இது செக் பண்ணீங்களா? என்ன ரூல்ஸ் நடந்துச்சுன்னு கேட்கறது, நியாயத்தை கேட்கறது யாருக்கு எதிரான பிரச்சனை போக போகுது? ஒரு நாளைக்கு அந்த யானை வந்து
சொல்ல போனா உள்ளூர்
ஒரு நாளைக்கு அந்த யானை இருங்க, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் ஆசீர்வாதம் ஒரு தெய்வமா வழிபடுற ஒரு ஒரு யானைக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. நான் இந்த பக்த இந்த கோயில் நானும் வணங்குறேன். நீங்க என்ன ஊருக்காரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்கு. ஒரு கேள்வி கேட்கணும். யாரை கேட்கலாம்? இவரை கேட்டோமா, அவரை கேட்டோமா, உங்களுக்கு கேட்டோமா கேட்கலாம். ஏங்க இவ்வளவு அஜாக்கிரதை இருக்கீங்க?
நாங்க அதிகாரியை கேக்குறோம் சார். அதிகாரியை கேட்க கூடாதா சார்?
ரெண்டாவது அது காயம் பட்டிருக்கு, காயம் பட்டிருக்கு, அதுக்கான
அதிகாரி
கேட்க வேண்டிய நேரம்லாம் இருக்குங்க.
ட்ரீட்மெண்ட்
இதெல்லாம் கேட்க வேண்டிய நேரமா இருக்கு. அதுவே செத்து படுத்தா இருக்கு. இது கேட்க, இது கேள்வி கேட்கவே நீங்க வாங்குறாங்க.
கேள்வி கேட்கலாம் கிடையாது,
யாரு?
கேள்வி கேட்க
ட்ரீட்மெண்ட் பத்தாது.
ட்ரீட்மெண்ட் பத்தாது.
நல்லா ட்ரீட்மெண்ட் நான் பார்த்தேங்க. நான் ராத்திரி இருந்து இங்க இருக்கேங்க.
என்ன சரி, என்னாச்சு?
எந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு தான் தெரியும்.
சரி, என்ன நடந்துச்சு?
ஆமா, எல்லாம் இருந்து பார்த்தாங்க. அவ்வளவு பேர் எல்லா அதிகாரியும் வந்தாங்க, அவ்வளவு பேர் இருந்து பார்த்தாங்க.
அண்ணே அண்ணே நீங்க நீங்க எங்களை எதிரியா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க நாங்க எதிரியெல்லாம் வரல.
எதிரியாக பேசல, நீங்க எதிரியே நாங்க
நாங்க டிஎஃப்ஓ அதிகாரிகிட்ட கேக்குறோம் சார்.
நீங்க எங்க சண்டை போட வந்திருக்கீங்க. நீங்க
அதிகாரியை கேட்க கூடாதா
நீங்க எங்கள்ட எங்கள்ட சண்டை போட நீங்க வந்திருக்கீங்க.
சார்?
நீங்க ஒரு ஒரு நாலு நாலு இல்ல அண்ணே, நீங்க அண்ணே அண்ணே நீங்க சொன்ன பேர் ஊர் எல்லாம் தெரியும், யாருன்னு தெரியும். ஆனா நீங்க எங்கள்ட சண்டை போடுற வர்ற மாதிரி அவரு என்னமோ
சார், நாங்க ஆதீனத்தை கேள்வி கேட்டோமா? அண்ணே இருங்க, அண்ணே, அண்ணே, இருங்க. சார், நீங்க ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ஆதீனத்தை கேள்வி கேட்டோமா?
நீங்க ஆளுநர்கிட்ட கேள்வி கேட்டா
நான் டிஎஃப்ஓ கேக்குறேன். டிஎஃப்ஓ கேட்கலாமா கேட்க கூடாதா? அவ்வளவுதான். ஆதீனத்தை கேள்வி கேட்டு நாங்க உள்ள வரணும். யானை சார், யானை யானை உயிரோடு இருந்தாலும் இறந்து போனாலும் பதில் சொல்லக்கூடியது ஆதீனம். எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நாங்க கேட்கிற கேள்வி டிஎஃப்ஓ கேட்கிறோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அதுல ஒண்ணு பிரச்சனை என்ன?
அப்புறம் விடுங்க விடுங்க, உங்களை விடுங்க சார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப சார் போலீஸ் சார்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல வந்து வரும்போது ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாம வந்து எப்படியா வருவீங்க?
கேள்வி அதை பத்தி இல்ல. நான் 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 கேட்டேன்.
எங்க ஊர்ல எப்படியா வருவீங்க? உங்க உங்க ஊர்ல நாங்க யாருமே நாங்க கூடாதா?
எங்க எங்க
கேட்டு போடுங்க, கேட்டு போடுங்க, கேட்டு போடுங்க, கேட்டு போடுங்க.
நாங்க எங்க நாங்க ஊருக்கு சம்பந்தமா நாங்க நாங்க எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க.
இல்ல கேட்டா போடுங்க. நீங்க
என்ன சார்? சார் நாங்க டிஎஃப்ஓ கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அவரு அவர் சொன்னார்ல, அவரு சொன்னார்ல, அவரு
அவர் சொன்னாரு.
எந்த ஊர்ல கேட்டு போட்டுக்க சொல்லுங்க, அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க.
சொன்னார்லங்க, சொன்னார்லங்க,
எந்த ஊர்ல கேட்டு போட்டுக்க? நாங்க கேட்போம், கேட்டு போடுங்க.
சொன்னார்ல.
எங்க ஊராரு கேட்டு போடுங்க. நீங்க கேளுங்க, நீங்க சொல்லுங்க. எங்க எங்க கேட்டு போடுறீங்க? யாரு கேட்டு போடுறீங்க? நாங்க கேட்போம், ஊராளு கேட்போம். நீங்க கேட்டு என்ன கேட்டு போடுறீங்க? நீங்க அவங்க தான் சொல்றீங்க.
யாரு கேட்டு போட்டா?
அவங்க தான் சொல்றாங்க கேட்டு போடுறீங்க. நீ அவங்க தான் சொல்ற கேட்டு போடுறீங்க. எங்க யாரு கேட்டு போடுறீங்க? கேட்டு போடுறீங்க.
நீங்க எதுக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க எதுக்கு வந்தீங்க?
கோயில் கோயில் எங்க தெருவுங்க? கோயில்
கேட்டு நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க எதுக்கு வந்தீங்க?
நீங்க எதுக்கு வந்து நீங்க என்ன கேட்டு போட சொல்லி எப்படி சொல்றீங்க? நீங்க எப்படி சொல்றீங்க கேட்டு போறீங்க? ஊராளி கேட்காம நீங்க எப்படி சொல்றீங்க? கேட்டு போறீங்க, என்ன கேட்டு போறீங்க? நீங்க யாரு? நீங்க நீங்க யாரு? நீங்க என்ன கேட்டு போறீங்க?
சார், அவர் எப்ப கேட்டு போடுறாரு? ஒரு கேட்டு வேணா.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.